மூத்த அரசியல் தலைவர் ஆர் எம் வீரப்பன் இன்னைக்கு காலமாயிருக்கிறாரு. எம்ஜிஆர் கழகத்தின் நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு காரணமா உடல் நல குறைவு காரணமாக காலமாயிருக்கிறாரு. அவருக்கு வயசு தொண்ணூத்தி எட்டு. அவருடைய மறைவுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் சொல்லிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அமைச்சரவையில அமைச்சராக இருந்த ஆர் எம் வீரப்பன் திரைப்பட தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறாரு. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாசம் தான் தன்னுடைய தொண்ணூத்தி எட்டாவது வயசை கொண்டாடி இருக்கிறாரு. இவருடைய பிறந்த நாளுக்கு அவருடைய வீட்டுக்கே சென்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு வாழ்த்தையும் தெரிவிச்சிருந்தாரு. பொதுவா ஆர் எம் வி அப்படின்னு அறியப்படுற ஆர் எம் வீரப்பன் புதுக்கோட்டை மாவட்டம் வல்லத்திரா கோட்டையில பிறந்தவர். பள்ளி பருவத்திலேயே கலைத்துறையின் மேல ஆர்வம் கொண்டு படிப்பிலேயே பாதியிலேயே நிறுத்திட்டு டி கே எஸ் நாடக குழுல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாரு. நடிக்கிறதோடு மட்டும் இல்லாம நாடக நிர்வாக பணியையும் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. இளம் வயசுல இருந்தே திராவிட இயக்கத்தோட தொடர்புல இருந்த இவர் பெரியார், அறிஞர் அண்ணா ஆகிய தலைவர்களோட நெருக்கமா பழகிட்டு வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய திருமணத்தை திருப்பரங்குன்றத்துல அறிஞர் அண்ணா தான் நடத்தி வச்சிருக்காரு. எம்ஜிஆர் கிட்ட உதவியாளராக தன்னுடைய பணியை தொடங்கிய ஆர் எம் வீரப்பன் பின்னாடி அவருடைய கணக்காளராக உயர்ந்தாரு. எம்ஜிஆரோட தயாரிப்பு நிறுவனங்கள்ல முக்கிய பொறுப்புகள்ல இருந்த இவர் தீவிர எம்ஜிஆர் ஆதரவாளராக அறியப்பட்டார். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆண்டுல துவங்கிய எம்ஜிஆர் நாடக மன்றம் மற்றும் M G R picture private limited company ஆகிய நிறுவனங்களுக்கு நிர்வாக பொறுப்பாளராக ஆர் எம் வீரப்பனை தான் எம்ஜிஆர் நியமிச்சாரு. இதை தாண்டி கதை வசனகர்த்தாவும் தயாரிப்பாளராகவும் சினிமா துறையிலே சிறந்து விளங்கியிருக்கிறாரு. சத்யா மூவிஸ் அப்படிங்கிற பட தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி தெய்வத்தாய், நான் ஆணையிட்டால், காவல்காரன் உட்பட பல எம்ஜிஆர் படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல திமுகவிலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்ட பின்னாடி அதிமுக அப்படிங்கிற தனி கட்சியை தொடங்கிய எம்ஜிஆருக்கு ஆர் எம் வீரப்பன் தான் பக்கபலமா இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எம்ஜிஆர் உடல்நலக்குறைவால தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத போது ஆர் எம் வீரப்பன் தான் தேர்தல் பிரச்சாரங்களை ஒருங்கிணைக்கும் பணிகளில் ஈடுபட்டிருக்காரு. குறிப்பா எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கும் போது அவருடைய வீடியோ வெளியிட்டு அதிமுக வெற்றிக்கே வித்திட்டவர் இவர் தான். அதுக்கடுத்து எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி அதிமுக ரெண்டா பிளவுபட்ட போது அதிகப்படியான எம்எல்ஏக்கள், அதாவது தொண்ணூத்தெட்டு எம்எல்ஏக்களோட ஆதரவோட எம்ஜிஆரோட மனைவி ஜானகி முதலமைச்சர் ஆனாங்க. அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஆர் எம் வீரப்பனோட பங்கு மிக முக்கியமா இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி அதிமுக ஒன்றுபட்ட போது ஜெயலலிதாவோட ஏற்பட்ட நல்லிணக்கத்தின் காரணமா அதிமுக துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். ரெண்டு முறை சட்டப்பேரவைக்கும் மூன்று முறை சட்டமேலவைக்கும் ஆர் எம் வீரப்பன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தமிழ்நாட்டு சட்டசபை இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட்டு சட்டசபைக்கு போயிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் காங்கேயம் தொகுதியில போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. எம்ஜிஆரின் ஆட்சி காலம் தொட்டு செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சராகவும் திரைப்படத்துறை மற்றும் சுற்றுலா வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் பல்வேறு துறைகளில் அமைச்சராக பணியாற்றி வந்திருக்காரு. மேலும் ஜெயலலிதாவோட அமைச்சரவையிலையும் கல்வி அமைச்சராகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் உணவுத்துறை அமைச்சராகவும் பதவி வகிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமா கட்சியிலிருந்து விலகி எம்ஜிஆர் கழகம் அப்படிங்கிற பேர்ல தனி கட்சியை ஆரம்பிச்சாரு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து பல்வேறு தேர்தல்களை எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருது. மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதி கூட மிகவும் நெருக்கமா இருந்தவர் ஆர் எம் வீரப்பன். தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் கூடயும் நெருங்கிய நட்பில் இருந்தவர் தான் ஆர் எம் வீரப்பன். ஆக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல, குறிப்பா அதிமுக அரசியல் களத்துல ஆர் எம் வீரப்பன் அப்படிங்கிற பேரை மறுதளிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பங்களிப்பு அந்த கட்சியில மிகப்பெரியதா இருந்திருக்கு. தொடக்க காலத்தில் ஒரு கலைப்பிரியராக இருந்து அதுக்கப்புறம் கலைத்துறையில் வேலை பார்த்து அதுக்கடுத்து அரசியலுக்கு வந்த இவர் நடுவுல பல திரைப்படங்களும் தயாரிச்சிருக்கிறாரு. நான் ஆணையிட்டால், காவல்காரன், கண்ணன் என் காதலன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி அப்படின்னு தன்னுடைய தயாரிப்பு கம்பெனி மூலமா எம்ஜிஆர் வச்சு ஆறு திரைப்படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. இது எல்லாமே வெற்றி படமாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்து ரஜினியை வச்சு ராணுவ வீரன், மூன்று முகம், தங்க மகன், ஊர்காவலன், பணக்காரன் மற்றும் பாட்ஷா அப்படின்னு ரஜினிகாந்தை வச்சு ஆறு படங்களை இயக்கியிருக்கிறாரு. அது எல்லாமும் வெற்றி படங்களா அமைஞ்சிருந்தது. குறிப்பா பாட்ஷா படம் மூலமா அன்றைய அரசியல் கள நிலவரத்தை ரஜினிகாந்த் பொது மேடையில பேசி அவருடைய அரசியல் ஆர்வத்தையும் அந்த சமயத்தில் தான் வெளிப்படுத்தியிருந்தாரு. மேலும் கமலஹாசனை வச்சு காக்கி சட்டை, காதல் பரிசு அப்படின்னு ரெண்டு படங்களை தயாரிச்சு, சத்யராஜை வச்சு மந்திர புன்னகை, புதிய வானம், புது மனிதன் ஆகிய திரைப்படங்களையும் தயாரிச்சிருக்கிறாரு. தன்னுடைய தயாரிப்பு நிறுவனம் மூலமா சிவாஜி கணேசன் அவர்களோட படத்தையும் தயாரிச்சிருக்கிறாரு. இப்படி கலைத்துறை மற்றும் அரசியல் அப்படின்னு ரெண்டு துறையிலுமே சிறப்பான பங்களிப்பை கொடுத்த ஆர் எம் வீரப்பன் தன்னுடைய வயது மூப்பு காரணமா எல்லாத்துல இருந்து தன்னை முழுமையா விடுவிச்சுக்கிட்டு ஓய்வு காலத்துல இருந்தாரு. திரைத்துறையிலையும் அரசியலையும் தவிர்க்க முடியாத பங்களிப்பை செஞ்சிருக்கிற ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கு நம்மளுடைய இரங்கல்களை தெரிவிச்சுக்குவோம். ஆர் எம் வீரப்பன் அவர்களோட மகன் வெளிநாட்டிலிருந்து வர வேண்டியிருப்பதால அவருடைய இறுதி சடங்கு நாளைக்கு நடக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு.